அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கடந்த பாடம் வரைக்கும் எது வரைக்கும் பார்த்துருக்குறோம்? அலிஃபை வச்சு எப்படி உச்சரிப்பது, யாவை வச்சு எப்படி உச்சரிப்பது, இந்த நீட்டற்குரிய அடையாளங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருக்குறோம். அப்படிதானே? அலிஃபு யா இந்த ரெண்டு எழுத்தையும் வச்சு பார்த்துருக்குறோம். இப்போ மீதமா இருக்கிற ஒண்ணு அந்த வார்த்தை வாவ் அப்படிங்கிற எழுத்து தான். இந்த வாவை எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம சரியான முறையில பார்க்கணும். சரிங்களா? முன்னாடி சொன்ன மாதிரி தான் அரபியில ஒரு நீட்டற்குரிய அடையாளம் அப்படின்னு சொன்னா வெறும் மூணு தான், அலிஃப், வாவ், யா. இதுல நம்ம அலிஃபையும் யாவையும் பார்த்துருக்குறோம். அடுத்து வாவுங்கிற அந்த ஒரு லெட்டர் தான் இருக்குது. சரிங்களா? அந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணுங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நம்ம கடந்த பாடத்தை பாருங்க. இந்த அலிஃபை கொண்டு எப்படி நம்ம நீட்டணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஹம்சா அலிஃப் ஜபர் ஆ அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது இந்த யா, இந்த யாவை வச்சு எப்படியெல்லாம் நீட்டணும், சுக்கூனினுடைய சட்டம் என்ன, இந்த யாவினுடைய நீட்டல் எப்படி இருக்கும் அப்படின்லாம் பார்த்துருக்குறோம். இப்போ இது ரெண்டுலையுமே, இது மூணுலையுமே நான் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு சொன்னா, முதல்ல அலிஃபுக்கு நம்ம நீட்டுறோம் அல்லவா, இந்த அலிஃபை நீட்டும் போது முன்னாடி உள்ள எழுத்துக்கு ஜபர் இருக்கும். ஜபர் இருந்தாதான் இந்த அலிஃபை நீட்ட முடியும். புரிஞ்சுதா? நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு எழுத்துக்கும் அலிஃப் வந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னால ஜபர் இருந்தாதான் இதை நீட்டுவோம். அப்படி இல்லைன்னு சொன்னா நீட்ட மாட்டோம். அதே போலதான் இந்த யாவும், யாவுக்கு முன்னால ஒவ்வொரு எழுத்திற்கும் ஜேர் இருக்கும். சுக்கூன் பெற்ற யா வந்தாலே முன்னால ஒரு ஜேரை வச்சுதான் இந்த யாவை புழங்குவாங்க. புரியுதா? அதே மாதிரி அலிஃப் யா ஜேர் இ பி தி சி ஜி இப்படின்னு ஒவ்வொரு எழுத்துக்குமே ஜேரு தான் இருக்கும். ஜபரோ பேசோ வராது. இதுக்கு ஜபர் தான் வரும், பேசோ ஜேரோ வராது. அப்போ அலிஃபுக்கு ஜபரு, யாவுக்கு ஜேரு. மூணாவது தான் இப்போ நம்ம பார்க்க போற பாடம் இந்த பேஸ். இந்த பேசினுடைய சப்தமும் முன்னாடி உள்ள சட்டத்தை போலதான் வாவ் சுக்குன் பெற்று வரும், முன்னாடி உள்ள எழுத்து பேச வச்சு வரும். புரிஞ்சா? ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு இது தெரியுதா? அலிஃபுக்கு ஜபரு, யாவுக்கு ஜேரு, வாவுக்கு பேஸ். இந்த மூணும் இது தொடர்பாகத்தான் எல்லாமே வரும். அப்போ அலிஃப் வாவ் பேசு ஊ, முன்னாடி எப்படி படிச்சோம்? அலிஃப் பேசு ஊ, அவ்வளவுதான். ஆனா இங்க வாவ் வந்தனால நீட்டருக்குரிய அடையாளம், அதனால ஊ அப்படின்னு நம்ம சொல்றோம். பா வாவ் பேசு பூ, தா வாவ் பேசு தூ, சா வாவ் பேசு சூ, ஜீம் வாவ் பேசு ஜூ, ஹா வாவ் பேசு ஹூ, ஹா வாவ் பேசு ஹூ, தால் வாவ் பேசு தூ, தால் வாவ் பேசு தூ, ரா வாவ் பேசு ரூ, ஜா வாவ் பேசு ஜூ, சீன் வாவ் பேசு சூ, ஷீன் வாவ் பேசு ஷூ, ஷாது வாவ் பேசு ஷூ, லாது வாவ் பேசு லூ, தோ வாவ் பேசு தூ, லோ வாவ் பேசு லூ, ஐன் வாவ் பேசு ரூ, கைன் வாவ் பேசு வூ, ஃபா வாவ் பேசு ஃபூ, காஃப் வாவ் பேசு கூ, காஃப் வாவ் பேசு கூ, லாம் வாவ் பேசு லூ, மீம் வாவ் பேசு மூ, நூன் வாவ் பேசு நூ, வாவ் வாவ் பேசு வூ, ஹா வாவ் பேசு ஹூ, ஹம்சா வாவ் பேசு ஊ, யா வாவ் பேசு யூ. இப்போ இந்த வாவை கொண்டு எப்படியெல்லாம் புழங்க முடியுமோ எல்லா எழுத்தையுமே வச்சு பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ இதனுடைய பயிற்சியிலையும் பார்த்துருங்க. நூன் வாவ் பேசு நூ, ஹா பேசு ஹு, நூ ஹு. இதை நம்ம நூ ஹூ அப்படின்னு சொல்லக்கூடாது, இதுக்கு தான் நீட்டணும். இந்த வாவ் வரும்போது தான் நம்ம நீட்டவே செய்யணும். மற்ற மீத இருக்க எந்த எழுத்துக்கும் நீட்டக்கூடாது. நூன் வாவ் பேசு நூ அப்படின்னு இழுத்துட்டு ஹா பேசு ஹு, அவ்வளவுதான், நூ ஹு. தோ வாவ் பேசு தூ, ரா பேசு ரு, தூரு, அவ்வளவுதான். இதை தூரு அப்படின்னு சொல்லக்கூடாது. தாவாவ் பேசு தூ, பாவாவ் பேசு பூ, தூ பூ. இதுல ரெண்டையுமே வாவு இருக்கிறதுனால இது ரெண்டையுமே இழுத்து இழுத்து சொல்றோம், தூ பூ அப்படின்னு சொல்றோம். நூன் வாவ் பேசு நூ, ரா பேசு ரு, நூறு. இத நூறு அப்படின்னு சொல்லாதீங்க, வெறும் நூறு, அவ்வளவுதான். காஃப் அலிஃப் ஜபர் கா, லாம் வாவ் பேசு லூ, காலு. இதுல பாருங்க, இந்த அலிஃப்ங்கிற லெட்டரு நம்ம வந்திருக்குது அப்படிதானே? ஆனா இது எந்த ஒரு பயன்பாட்டிற்குமே இல்லை, புரிஞ்சா? இதுக்கு ஹரக்கத்து இருந்திருந்தா நம்ம சரின்னு சொல்லலாம். ஜேரோ அல்லது ஜபரோ அல்லது பேசோ இருந்திருந்தா நம்ம இதை பயன்படுத்திருக்கலாம். ஆனா இதுல மூணுமே இங்கே வரல. வராதனால இதை அப்படியே விட்டுறணும், இந்த எழுத்தை விட்டுறணும். இப்படி அரபியில நிறைய இந்த அலிஃப் பா உயா இடையில இடையில அதிகமா வரும். அதுக்கு ஹரக்கத்து இல்லைன்னு சொன்னா விட்டுறணும். அடுத்து பாருங்க, யாவாவ் பேசு யூ, ஹாயா ஜெர் he, you he. யா ஜபர் ய, காஃப் வாவ் பேசு கூ, யகூ, மீம் பேசு மூ, யகூமு. தா ஜபர் த, காஃப் வாவ் பேசு கூ, தகு, நூன் பேசு நூ, தகூனு.
ஹா அலிஃப் ஜபர் ஹா, ரா வாவ் பேசு ரூ, ஹா ரூ, நூன் பேசு நு, ஹா ரூ நு. காஃப் ஜபர் காஃப் அலிஃப் ஜபர் கா, ரா வாவ் பேசு ரூ, கா ரூ, நூன் பேசு நு, கா ரூ நு. எப்படி கூட்டுறேன்னு தெரியுதா? நீங்க இதே மாதிரி அழகா ஒவ்வொரு எழுத்தையும் கூட்டி கூட்டி பழகிட்டீங்கனாலே போதும், ஈஸியா ஓதிடலாம். தால் அலிஃப் ஜபர் தா, ஹா ஜெர் ஹி, தாஹி, ரா வாவ் பேசு ரு, தாஹி ரு, நூன் சபர் ந, தாஹி ரூன. சீன் சபர் ச, பா ஜபர் ப, சப, காஃப் வாவ் பேசு கூ, சபகூ, நூன் அலிஃப் ஜபர் நா, சபகூனா. பா அலிஃப் ஜபர் பா, சீன் ஜெர் சி, பாசி, தோ வாவ் பேசு தூ, பாசி தூ, நூன் சபர் ந, பாசி தூன. ரா அலிஃப் ஜபர் ரா, ஜீம் ஜெர் ஜி, ராஜி, ஐன் வாவ் பேசு ஊ, ராஜி ஊ, நூன் சபர் ந, ராஜி ஊன. அப்ப எனவே நம்ம இது வரைக்கும் நம்ம என்ன பாடமெல்லாம் பார்த்துருக்குறோம் விஷயத்தை நீங்க ஒரு தாட்டி ரிவிஷன் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லா விஷயமும் புரியும். இது வரைக்கும் எப்படி எல்லாம் பாடம் நடந்திருக்குங்கிறத நல்லா ரிவிஷன் பார்த்துக்கிட்டே வாங்க. இல்லைன்னா பின்னாடி உள்ள பாடமும் மறக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்குது. ஒரு ஒரு தாட்டி ஓதி பார்த்தாலே போதும், சரிங்களா? அப்போ இந்த அலிஃப் வாவ் யா இந்த மூணையும் இதோட முடிச்சிருக்கிறோம். இதை இது வரைக்கும் நீங்க சரியான முறையில கத்துக்கோங்க. கத்துக்கிட்டாதான் பின்னாடி உள்ள பாடமும் ஈஸியா இருக்கும். ஒரு மெயினான ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லா பார்த்துட்டோம். இப்போ இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே ஈஸியான ஒரு பாடம் தான். ரொம்ப ரிஸ்க் எடுக்கலாம் தேவையில்ல, சும்மா மேலோட்டமா புரிஞ்சுட்டு போற மாதிரி தான். இது வரைக்கும் வந்ததையும் ரொம்ப கஷ்டம் இல்லை, இனிமேட்டு வரப்போறதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சரிங்களா? அப்போ சரியான முறையில பாருங்க, அழகான முறையில நீங்களே உட்கார்ந்து ட்ரை பண்ணுங்க, குர்ஆனை ஓதுங்க. அப்பதான் அதிகமான நன்மைகளும் கிடைக்கும். நம்ம ஒவ்வொரு விடக்கூடிய தவறுகளுக்கும் திணறி திணறி ஓதுவதற்கும் தனித்தனியான நன்மைகள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நீங்க எவ்வளோ வேணா முயற்சி செய்யலாம், எவ்வளோ வேணா நீங்க முயற்சி செஞ்சு தப்பா ஓதலாம், அது தப்பே இல்லை. மேற்கொண்டும் அது உங்களுக்கு அதிகமான நன்மைகளை கொடுக்கும். ஆனா நீங்க முயற்சி செய்யணும், அதுதான் இங்க விஷயம். நீங்க குர்ஆனுக்காண்டி எவ்வளவுக்கு எவ்வளவு முயற்சி கொடுக்குறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ அல்லாஹு தஆலா நன்மையும் கொடுப்பான், உங்களுக்கு அதிகமான பரக்கத்தையும் தருவான். உங்களுக்குன்னே ஒரு நிம்மதி, ஒரு இத்மினான் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு அழகான ஒரு நிம்மதியை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுப்பான். எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் கஷ்டம் மாதிரியே தெரியாது, சரிங்களா? நம்ம குர்ஆனுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் எப்போதுமே வீணாகாது. ஆக வல்ல ரஹ்மான் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அவருடைய ஆயுள்லையும் சரி நம்மளுடைய செல்வங்களையும் சரி பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.